இன்னைக்கு இருக்கக்கூடிய நவ நாகரீக வாழ்க்கையில நிறைய பேருக்கு டைம் இல்லை அப்படின்ற காரணத்தால உடற்பயிற்சி செய்யறதே டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுறாங்க. இதனால பல உடல் உபாதைகளுக்கு உள்ளாவறாங்க. நம்முடைய வீட்டில் இருந்தபடியே டெய்லி ஒரு 10 நிமிஷம் மாடிப்படி ஏறி இறங்குறதே நல்ல உடற்பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. இது கண்டிப்பா டைம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது பார்த்தீங்களா. இப்பெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா காலேஜ் போனாலும் சரி, ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை பப்ளிக் பிளேஸ் எங்கே இருந்தாலும் லிஃப்ட் இருக்கு பார்த்தீங்களா. அந்த லிஃப்ட்ல போறதும் வரதுமாவே இருக்கும். ஜிம்முக்கு போயிட்டு கார்டியோ வகை உடற்பயிற்சிகளை செய்யறது போல அதுக்கு ஈக்குவலா ஒரு நன்மை தரக்கூடியது தான் இந்த மாடி படிக்கட்டுகள் ஏறி இறங்கக்கூடிய இந்த எக்ஸசைஸ். வயசானவங்க, நடக்க முடியாதவங்க, கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த மாடி படிக்கட்டுகளை பயன்படுத்தாமல் லிஃப்டை யூஸ் பண்றாங்கன்னா ஓகே. நம்மளுமா அப்படி இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் இந்த படிக்கட்டுகளை ஏறி இறங்குறத வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. டெய்லி குறைந்தபட்சம் 8 மாடி கட்டிடம் ஏறி இறங்குபவர்களுக்கு ஆயுசு கூடும் அப்படின்ட்டு ஒரு ஆய்வு சொல்லுது. வெளிநாடுகளில் நடத்தப்பட்ட பல ஆய்வுகளை டெய்லி படிக்கட்டுகளை ஏறி இறங்குறவங்கள 33% பேர் ஆயுள் அதிகரிச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் இவங்க சொல்றாங்க. டெய்லி குறைந்தபட்சம் 8 மாடிகளை ஏறி இறங்குவது உடல் நலத்துக்கு மட்டும் இல்ல, ஆயுளையும் கூட்டும் அப்படின்றது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் பாத்தீங்களா. 8 மாடி கட்டிடம் இல்லைன்னா டெய்லி 7 நிமிஷம் படிக்கட்டுகள் ஏறி இறங்குனா நெஞ்சு வலி, மாரடைப்பு போன்ற வியாதிகள் இருந்து நிவாரணம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எங்க போனாலும் படிக்கட்டுகளை ஏறி இறங்க முடிவெடுத்துக்கோங்க. உடல் எடை குறைப்பது மட்டுமல்ல, நம்ம ஆயுசையும் கூட்டுதுன்னு பார்த்தோம்ல. இது போக டெய்லி பல பேர் படிக்கட்டுகளை ஏறி இறங்கும் போது இதயம் நல்ல நிலையில இருக்குன்னு சொல்றாங்க. இதயம் ஆரோக்கியமா இருக்க சரியான அளவு துடிக்கணும், அதிக அளவு வியர்வை சிந்தனும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில இவைகளுக்கு இடம் இருக்கதே பெரிய டவுட்டு. ஸோ முடிஞ்ச வர படிக்கட்டு ஏறி இறங்குறத கத்துக்கோங்க. மாரடைப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் இவ்வளோ ஈஸியாக கிடைக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கலாம்ல. அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தமும் குறையுதாங்க. படிக்கட்டுகள் இல்லைனாலும் நம்ம வீட்டில் இந்த மொட்டை மாடிக்கு போகக்கூடிய இந்த ஸ்டெப்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஜஸ்ட் அதையே கூட யூஸ் பண்ணிக்க வேண்டாம் போதும். ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஏறி இறங்கினாலே பாடி நல்ல ஷேப்பில் வரும். இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பெண்கள்லாம் இதை தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாக்கிங் மட்டுமல்ல, அதை விட அதிக சக்தி வாய்ந்தது படிக்கட்டுகள் ஏறி இறங்குது. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வாக்கிங் போயிட்டு வரக்கூடிய அந்த கலோரியை 5 நிமிஷம் படிக்கட்டுகள் ஏறி இறங்கினால் கலோரிகளை குறைக்கதாம் இது. படிக்கட்டுகள் ஏறி இறங்குவது அந்த அளவு சக்தி வாய்ந்தது. அதே போல அன்னைய நாள் வந்து நமக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்குமா, நல்ல ஒரு தூக்கம் வரும் அப்படின்லாம் கூட சொல்றாங்க. நுரையீரலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஆமாங்க, படி ஏறி இறங்கும் போது மூச்சு வாங்கும் பார்த்தீங்களா. அப்படி மூச்சு வாங்கும் போது உடலுக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் அளவு அதிகரிக்குது. அப்படி ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கும் போது நுரையீரல் சக்தியும் கூடுது. அதிகமா மூச்சு வாங்குதுன்றது பயப்படாதீங்க.
கொஞ்ச நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதெல்லாம் வந்து சரியாயிடும். அதுக்காக ஓவராக நீங்கள் நடக்கிறது, ரொம்ப வேகமாக படிக்கட்டு ஏறுறது இறங்குது, மூச்சு வாங்க வாங்க நீங்கள் இந்த வேலைகள்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு லிமிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ படிக்கட்டு ஏறி இறங்குறதுல இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்ட்டு தெரியாதவங்களுக்கு எங்கள் நிகழ்ச்சி மூலமாக தெரியப்படுத்துகிறோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.